Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு Srilankan Sinhala new year special Narang kavum என்று சொல்கிற பாசிப்பயறு பலகாரம் எப்படி செய்கிறண்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு பலகாரத்துக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸான பாசிப்பயறு ஒன்றரை கப், அதாவது முந்நூறு கிராம வறுத்தெடுத்து கொள்ள வேணும். குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு பயரிட நிறம் லைட்டாக மாறும் வரைக்கும் வறுத்து கொண்டா போதுமானது. வறுக்கும் போது பயறு லைட்டாக நிறம் மாறி வாசனை வர துவங்கும். இந்த ஸ்டேஜில் குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அடுத்ததாக துருவின தேங்காய்ப்பு ஒரு கப், அதாவது நூறு கிராம் அளவுக்கு இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் வறுத்து கொள்ளுவோம். தேங்காய் பூவை வறுக்காமலும் யூஸ் பண்ணலாம். பட் வறுத்து யூஸ் பண்ணினா ஒன் மந்த் வரைக்கும் பலகாரத்தை பழுதாகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்க இயலும். லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் தேங்காய் பூ மாறி இருக்குது. இனி குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இனி வறுத்தெடுத்த பயரை மிக்சி ஜார் ஒன்றில் சேர்த்து இதோட ஒரு துண்டு பட்டை, அஞ்சு ஏலங்காயையும் சேர்த்து நல்ல பவுடராக அரைச்செடுத்து கொள்ளுவோம். பயறு நல்ல பவுடராக அரைப்பட்டு ரெடியாயிட்டுது. இனி பலகாரத்துக்கு தேவையான மா மிக்சிங்கை ரெடி பண்ணி கொள்ளுவோம். பைத்தம்மாவோட வறுத்தெடுத்த தேங்காய் பூவையும் வறுத்த சிவப்பரிசி மா அரைக்கப்பையும் இதோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் புட்டுக்கு அல்லது இடியப்பத்துக்கு யூஸ் பண்ணுற சிவப்பு அல்லது வெள்ளை வறுத்த அரிசி மாவை யூஸ் பண்ணி கொள்ளலாம். பலகாரத்தை தோச்சு பொரிக்கிறதுக்கு மாக்கலவையை ரெடி பண்ணி கொள்ளுவோம். முக்கால் கப் ஆல் பர்பஸ் ஃப்ளாரோட கால் டீஸ்பூன் உப்பு தூளையும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். இனி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி ஏதும் இல்லாமல் கரைச்செடுத்து கொள்ளுவோம்.
டோட்டலாக முக்கால் கப் மாவுக்கு முக்கால் கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிருக்கிறேன். மா கரைஞ்சி சரியான பதத்தில் வந்திருக்குது. கையில் எடுத்து ஊற்றி பார்க்கும்போது இப்படி சரியான பதத்தில் ஊற்றுப்பட வேணும். அடுத்ததாக கேரமலைஸ் பண்ணுறதுக்காக சீனி ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இதில் அரை கப் சீனியை சேர்த்துக்கொள்கிறேன். மிச்சம் இருக்கிற அரை கப்பை கேரமலைஸ் பண்ணின பிறகு சேர்த்து கொள்ள வேணும். குக்கரை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ளுவோம். எல்லா சீனியும் மெல்ட் ஆகி லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு முக்கால் கப் அளவுக்கு இருக்கிற நார்மல் வாட்டரை இதோட சேர்த்து கொள்கிறேன். அதோட ஏற்கனவே எடுத்து வச்ச அரை கப் சீனியையும் சேர்த்து சீனி கரையும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டு கொண்டு ஒருக்கா கொதிக்க விட வேணும். இன்க்ரீடியன்ஸோட டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன், தேவையண்டா பார்த்து கொள்ளலாம். குக்கரை ஆஃப் பண்ணிட்டு சீனி பாகோட கலந்து வச்ச பைத்தம்மா கலவையை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கால் டீஸ்பூன் உப்புத்தூளையும் சேர்த்து சீனி பாகோட சேர்ற மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். இனி ஓரளவுக்கு ஆறி கையில் பிடிக்கிற சூட்டில் இருக்கும்போது உருண்டைகளை பிடிச்செடுத்து கொள்ளலாம். ட்ரை ஆகினா கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி தெளித்து விட்டு கொண்டு பிடிச்செடுத்து கொள்ள வேணும். எல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. இனி பொரிச்செடுத்து கொள்ளுவோம். ஃப்ரை பேன் ஒன்றில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்து ஹீட்டானதும் பலகாரத்தை ஒவ்வொண்டா மாவில் போட்டு தோச்சி எடுத்து பொரிச்சு கொள்ள வேணும். எல்லா பக்கமும் வேகிற மாதிரி திருப்பி விட்டு கொண்டு லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே எடுத்துக்கொள்ள வேணும். அதே போல் எல்லா பலகாரத்தையும் பொரிச்செடுத்து கொண்டா சரி.
வாவ், சூப்பர் டேஸ்டியான Sinhala new year special Narang kavum என்று சொல்கிற பாசிப்பயறு பலகாரம் ரெடி ஆயிட்டுது. சுகரை கேரமலைஸ் பண்ணி சேர்த்தபடியாக இதோட டேஸ்ட் டிஃபரெண்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.